அங்கதான் அண்ணனும் சொல்லிட்டாரு, இது பெரிய செக்ஷன் கிடையாதுன்னு. ஒரு மூணு மூன்றரை மணிக்கு ஒரு சந்திப்பு நடக்குது.
எங்க?
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிற வேலையில அவங்க கட்சியை சார்ந்த ஒரு முக்கிய பிரமுகர் ஒருத்தரை சந்திக்கிறார்.
ம். ம்.
அவர் அண்ணா அறிவாலயத்தினுடைய முக்கிய சார்,
ம். புரியுது.
மிக மிக முக்கிய சார்.
ம்.
அவர்கிட்ட குறைந்தபட்சம் பதினஞ்சு நாளாவது ஏர்போர்ட் மூர்த்தி சிறைப்படுத்தணும்
ம். ம்.
அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது பத்தாம் பொதுவா அவர் சொல்ற மாதிரியே நான் வாய் புளிக்குது மாங்காய் புளிக்குதுன்னு சொல்லலை.
ம்.
சொன்னவரும் இருக்காரு, கேட்டவரும் இருக்காரு, ரெண்டு பேருமே இருக்காங்க.
ம்.
குறைந்தபட்சம் பதினைந்து நாள் இந்த செக்ஷனுக்கு ஓன் பெயிலே விடலாம், இது பெரிய செக்ஷன் கிடையாது, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இவர் தன்னை சில வேலைகளை செய்தார் அப்படின்னு தான் காவல்துறை பார்க்குது.
ம். ம்.
ஆனால் நேற்று இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தையை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரக்கூடாது, அதுக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அதுல திரும்ப திரும்ப ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதன் தொடர்ச்சியாக ஏர்போர்ட் மூர்த்தி கையில ஒரு ஆயுதம் வச்சிருந்ததாக ஒரு புகைப்படத்தை வைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த நேர்காணலில் கூடுதலாக என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நிராயுதபாணியா இருந்தோம், எந்த ஒரு ஆயுதம் வச்சும் இல்லை, நாங்களும் தயாரிப்போட போயிருந்தா அது வேற மாதிரி ஆயிருக்கும் அப்படிலாம் அவங்க பேசுவாங்க.
ம். ம்.
வேற வசனம் வயிறு வலிக்க கோஷம் போடுறவங்க அவங்க பேசுவாங்க, அது தவறு சொல்ல.
ம்.
நான் ஏன் இந்த சந்திப்பையும் இந்த செய்தியாளர் சந்திப்பையும் நான் கம்பேர் பண்றேன்னா, இந்த முக்கியமான சந்திப்பு மறைப்பதற்கு இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்தது.
ம். ம்.
அப்போ மக்களுடைய பார்வையில் என்ன இருக்கும்? உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது இவங்க தான்,
ம். அது பார்வை தோற்றம் அப்படி இருக்கும்.
ஒரு பின்பத்தை உருவாக்கிட்டாங்க.
ம்.
சரியா ஏழரை மணிக்கு தமிழக காவல்துறையில ஒரு சர்க்குலர் போகுது.
ம்.
ஏழரை மணிக்கு மாலை, நேற்று மாலை ஏழரை மணிக்கு அலர்ட், ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்கிறாங்க.
மாலை ஏழரை மணிக்கு. சரிங்க. ம். ம். ம்.
இது ஊடகங்கள்ல அப்படி அப்படியே கசியுது. எட்டு மணிக்கு ஒரு இடத்துல இவங்க ஆர்கனைஸ் ஆகுறாங்க,
ம்.
டிஸ்கஸ் பண்றாங்க, யாரை இதை போடலாம்.
ம்.